இந்திய அரேபிய எண்முறை இனத்தில் இப்போ ஒரு கோடு போட்டால் இது வந்து ஒன்றுன்னு சொல்லுவோம். இதை தமிழ் எண்முறை இனமாக மாற்றணும், தமிழ் எண்ணாக மாற்றணும் அப்படின்னா அதை வந்து இப்படி எழுதணும். இதை வந்து கா அப்படின்னு படிக்கக்கூடாது, இதை வந்து ஒன்று தான் படிக்கணும். இப்போ இந்த வடிவத்தில் எழுதுனா இது வந்து தமிழில் ஒன்று. இது இந்திய அரேபிய எண்முறை இனம். இது எப்படி வந்ததுன்னு பாருங்கள். இந்த நடுவில் இருக்கிற கோடு எல்லாத்தையும் அழிச்சிட்டோம்னா கடைசியில் நமக்கு கிடைக்கிறது ஒன்று தான். அப்போது தமிழில் ஒன்று அப்படின்னு எழுதணும்னா இந்த வடிவத்தை நாம் எழுத வேண்டும். இந்திய அரேபிய எண்முறை இனத்தில் 2 அப்படிங்கிறத இப்படி எழுதுவோம், அல்லது இப்படி எழுதுவோம், அல்லது இப்படி எழுதுவோம். இது மூணுமே ரெண்டை தான் குறிக்குது. இதை தமிழ் எண்ணுருவாக மாற்று அப்படின்னா தமிழ் எண்ணூறு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா தமிழில் 2 அப்படிங்கிறது இப்படி இந்த வடிவத்தில் தான் கிட்டத்தட்ட இதே 2 தான் இங்கே இருக்குது. அப்போ தமிழ் எண்ணூறு 2 என்பது கிட்டத்தட்ட இந்திய அரேபிய எண்ணுடன் ஒத்துப்போகிறது. இந்திய அரேபிய எண்முறை இனத்தில் நம்ம பயன்படுத்துகிற இந்த எண்ணுக்கு பேர் 3. இதை வந்து தமிழ் எழுத்தாக எழுத வேண்டுமே என்றால் இந்த வடிவத்தில் எழுதணும். இதை வந்து தமிழில் காங்காஞாச்சியா சொல்கிற மாதிரி ஞா வடிவத்தில் இருக்குது. ஆனால் இதை நம்ம 3 என்று தான் படிக்க வேண்டும். இப்போ எப்படி இதை நினப்பு வச்சுக்கலாம் அப்படின்னா அதில் சில கோட்டை அழியுங்க. அழிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 3னுடைய வடிவம் கிடைக்கும். அப்போ தமிழில் 3 என்ற எழுத்தை எழுத வேண்டும் என்றால் இந்த வடிவத்தை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். இந்திய அரேபிய எண்முறை இனத்தில் நம்ம 4 அப்படின்னா இப்படி போடுவோம். இதை வந்து தமிழ் எண்ணுருவாக எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை வந்து இந்த வடிவத்தில் எழுதணும். இதை சா அப்படின்னு நம்ம படிக்கக்கூடாது. இதனுடைய வடிவம் எண் வந்து 4 என்று தான் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இதை எப்படி சில மாற்றங்கள் பண்ணால் 4 வருதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 4 வந்துருச்சு. அப்போ தமிழில் 4 என்பதை இந்த சா வடிவத்தில் எழுதணும். ஆனால் 4 அப்படின்னு தான் நம்ம படிக்கணும். இப்போ எண் 5 அப்படிங்கிறது இந்திய அரேபிய எண்முறையினம். இந்த 5 அப்படிங்கிற எண்ணை தமிழ் மொழியில் எழுதணும் அப்படின்னா இந்த வடிவத்தில் எழுதணும். இதை நம்ம வந்து தமிழில் ரூ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எண்களை சொல்கின்ற பொழுது அது 5ன்னு தான் சொல்லணும். இதை பார்த்தா இதுலேருந்து எப்படி 5 நினப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சில கோடுகளை அழிச்சோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 என்ற எண்ணே தான் வந்துடும். இப்போது பாருங்கள், கிட்டத்தட்ட வந்துருச்சு. அப்போது தமிழில் 5 அப்படிங்கிற எண்ணை எழுதணும் அப்படின்னா இந்த ரூ அந்த மருவத்தில் போகணும். இது 5 என்று தான் படிக்க வேண்டும். இந்திய அரேபிய எண்முறை இனத்தில் இப்படி குறித்தா இது வந்து 6ன்னு நம்ம சொல்கிறோம். இதை தமிழ் எண்ணுருவா மாற்று அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை வந்து நம்ம இப்படி எழுதுவோம். இதை வந்து சு அப்படின்னு படிக்கக்கூடாது, இதை வந்து எண் 6ன்னு தான் படிக்கணும். இதில் சில மாற்றங்கள் பண்ணால் கிட்டத்தட்ட 6 வடிவத்தில் வரும். அது எப்படின்னு பாருங்கள், 6 மாதிரியே இருக்குது. அப்போ இது வந்து இந்திய அரேபிய எண் முறைன்னா இப்போ தமிழ் எண்ணூறுரூவா மாற்று அப்படின்னா இப்படி எழுதணும். இதுதான் 6. இந்திய அரேபிய எண் முறை இனத்தில் 7 அப்படிங்கிறத நம்ம இப்படி எழுதுவோம். இப்போ இதை வந்து தமிழ் எண்ணுருவாக மாற்று அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி இதை வந்து ஏன்னு படிக்கக்கூடாது, எண் 7ன்னு தான் படிக்கணும். இது எப்படி 7 மாதிரி வடிவத்துக்கு நினப்பு வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதில் சில மாற்றங்கள் பண்ணுங்கள், கிட்டத்தட்ட 7 மாதிரி வந்துடும். அப்போ தமிழ் எண்ணூறு அப்படின்னா இந்த வடிவத்தில் எழுதுனா அதுக்கு பேர் 7. நாம் இன்று பயன்படுத்தக்கூடிய 1, 2, 3 என்பவை இந்திய அரேபிய எண்முறையினும். இதில் வந்து ஒவ்வொரு எண்ணாக நம்ம தமிழ் எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல 8 அப்படின்னு ஒரு எண் எடுத்துக்குவோம். 8 இது வந்து இந்திய அரேபிய எண்முறையினும். இதை தமிழ் மொழியில் 8 என்ற எண்ணை குறிப்பிட வேண்டுமே என்றால் இந்த வடிவத்தில் குறிப்பிடணும். இதை ஆ அப்படின்னு படிக்கக்கூடாது, இதை 8ன்னு தான் படிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஆ வடிவத்தில் எழுதணும்னா அதை வந்து தமிழ் மொழியில் 8ன்னு சொல்லுவாங்க. இந்த ஆங்கிறது எப்படி 8ஆ மாறுது ஒரு நினப்பு வச்சுக்கிறது ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோட்டை மட்டும் அழிச்சு பாருங்கள், நம்பர் 8 மாதிரியே இருக்கும். அப்போ இது இந்திய அரேபியன் முறையினும் இது தமிழ் முறையினும். அப்போ தமிழில் வந்து இந்த ஆ வடிவத்தில் எழுதணும்னா அது எண் 8ஐ குறிக்கும். இந்திய அரேபிய எண் முறை இனத்தில் இந்த இதுக்கு பேர், இந்த வடிவத்துக்கு பேர் 9ன்னு சொல்கிறோம். இதை வந்து தமிழ் எண்ணூறுல எழுதுங்க அப்படின்னா இந்த வடிவத்தில் எழுதணும். இதை பார்த்தா கூ மாதிரி இருக்காது, அதில் கொஞ்சம் அரை குறையாக நிற்கும். இது வந்து இந்த வடிவம். இதை வந்து எண் 9ன்னு சொல்லுவோம். இப்போ இதில் சில மாற்றங்கள் செய்கின்ற பொழுது உங்களுக்கு 9னுடைய வடிவம் கிட்டத்தட்ட தோராயமாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இது இப்போ தமிழ் எண்ணூறுல 9 அப்படின்னு சொல்கிறப்போ இந்த கூவோடு நிறுத்திக்கிறேன். கூன்னு படிக்கக்கூடாது, இதை 9ன்னு தான் படிக்கணும்.